இந்த பார்த்தீங்களா, இந்த இலையை அழகான இலை இது. என்ன மரம்னு தெரியல. நல்ல செழிப்பாக சிறப்பாக விரிஞ்சு இருக்குது. என்ன இப்போ நாங்கள் இன்றைக்கி கொத்த போகிறோம் பாருங்கள். ஒவ்வொன்றில் இருக்க பூக்களை பாருங்க. ஆ எப்படி இருக்காங்க பூக்கள் பஞ்சு மாதிரி இதெல்லாம் பூ தான். இந்த இலை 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 இந்த மாதிரி பூக்கள். இந்த இலையை பாருங்கள். ம் இலையில் இப்படி வருது. இலையில் பாருங்க. ஆ என்ன அழகாக இருக்குது இந்த பூ. ம் பார்த்தீங்களா? இதெல்லாம் நாங்கள் ரசித்து பார்க்க வேண்டி பாருங்க. ஆ சரி, முடக்கத்தான் பாருங்கள், முடக்கத்தான் அதில் பூ தான் இது. நீ பாருங்க, இது ஒரு வகையான பூ தான் இது. ஓஹோ, இப்படி பூக்களை பார்த்தீங்களா? ஆ இதெல்லாம் நாம் அரைய வரைக்கும் கிடக்கு பார்த்தீங்களா? ம் எல்லாத்தையும் ரசித்து பார்க்குவோம். எந்த நிலையில் பார்த்தீங்களா? ஆ என்ன எப்படி இருக்கு, நல்லா ஹரிக்கிறேன் இந்த இலை பார்த்தீங்களா? மாஷா அல்லா மாஷா அல்லா. சரி, ஆ அழகாக இருக்கு, இலையே அழகாக இருக்கு பார்க்கறதுக்கு. கல்லில் வந்து இலை தான் இது. கல்லில் வந்து இலை அப்படியே பின்னுங்க நல்லா இருக்கு. ஆ மாஷா அல்லா. இந்த இலை இலையெல்லாம் புதுசாக மரமெல்லாம் அன்றைக்கி இதெல்லாம் நான் நினைக்கிறேன் ஒரு நாத் இதாக தான் இருக்கும். சரி, பஞ்சு மாதிரி. ஆ எப்படி ம் இதெல்லாம் புல்லில் வர பூக்கள், புல்லில் வர பூக்கள். என்ன நிறைய இருக்குது பார்த்தீங்களா? நிறைய ஆ நிறைய பார்த்தீங்களா எப்படி இங்கே மாஷா அல்லாஹ். அல்லாஹ் என்ன ப என்னதெல்லாம் படைச்சிக்க பாருங்க. எவ்வளோ சுக்குர் செய்வோம், நம்மளால் படைக்கலுமா? அது செய்யலை. அது ஆ எவ்வளோ கஷ்டம். இது புல்லை கொடுத்து அப்படியே புல்லில் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? ம் ம் அப்படியே பார்த்தா நிறைய தெரியுது பார்த்தீங்களா? ஆ புல்லுக்குள்ளேயே தெரியுது. ம் புள்ளிக்குள்ளே நாம் அதை பார்த்தோன்னே புரியும். பார்த்தீங்களா? இதெல்லாம் புல்லில் வர பூக்கள், ஏன் பஞ்சு மாதிரி பூக்கள். எப்படி பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுது பார்த்தீங்களா? எப்படி தெரியுது? ம் வெள்ளையாதுலாம் பூத்தான் பூக்கள் பார்த்தீங்களா? இதெல்லாம் புல்லில் வர பூக்கள். ம் வளர்ச்சிருக்கு பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ். ம் ஆ ஆ அப்படி பறந்துருக்கு பூ. பக்கம் உள்ள இதெல்லாம் மஞ்சள் பாருங்கள். இதெல்லாம் புல்லில் வரப்பு தான் மஞ்சள் பூ. ம் நொண்டிய கந்தம் இது பாருங்கள். இதை பாருங்கள் என்னங்கிறது. ம் நொண்டிய கந்து அதில் இப்படி என்ன உள்ளுக்கு டாக்கு மஞ்சள், மர லைட்டு மஞ்சள், மர வெள்ளை. மாஷா அல்லாஹ். ம் ம் மழை நிறையா பூவாக தான் கிடக்கு. சில இடத்துல ஒன்றுமே இல்லை, மழை பெய்யல அவளுக்கு பார்க்கறதுக்கு. அப்படி இருக்கக்குள்ள நாம் எப்படி இருக்கோம். ம்.